வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு, PKP சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகைநேயம் வேண்டப்பாற்று அன்று. வில்லேர் உழவர் பகை கெடினும் கொல்லற்க சொல்லேர் உழவர் பகை. எழுமுற் றவரின் ஏழை தமிழனாய் பல்லர் பகை கொள்பவன். பகை நட்டாம் கொண்டொழுகல் பண்படை யாளர் தகைமைக்கண் தங்கின்று உலகு. தன் துணை இன்றால் பகை இன்றால் தானொருவன் இன்துணையாக் கொல்லவற்றர் ஒன்று. தேரினும் தெறாவிடினும் அழிவின்கண் தேஞ்சா பகாஅர் விடல். நோக்கம் நொந்தது அறிவார்க்கும் மேவற்க மென்மை பகைவர் அகத்து. வகையறிந்து தற்செய்து தற்காப்பு மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. இயன்றால் இணையா முள்மரம் கொள்க களையுணக் கைக்கொள்ளும் கால்த விடத்து. உயிர்ப்ப உளலர் மற்ற செயிர்ப்பவர் செம்மல் சிலைக்கலாதார். நன்றி, வணக்கம்.